தூங்காம இல்லை மாமா. என்ன திரு திரும்ப கேட்கறது புரியல. உன் அண்ணன் தம்பி மாதிரி நான் கரெக்டாக நான் எதுக்கு நிற்கணும்னு கேட்குறேன்.
எங்க ஊரு மீன் தான், மத்த ஊரு மீன்.
அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் Nagore Ashok. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடல்லேருந்து வரக்கூடிய பிடிச்சிட்டு வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து இங்கே விற்பனைக்கு வந்துடும். மீன் எல்லாமே உயிராக இருக்கும். மீன், நண்டு, இறால் வந்து எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து நிறைய வீடியோ காமிச்சிட்ருக்கோம். நம்ம வந்து பெரிய போட்டில் வரக்கூடிய மீன் தான் நம்ம அனுப்புகிறோம். அதுவுமே சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாமிதான் பெட்டை. இங்கே பார்த்தீங்கன்னா உயிர் மீன் தான் கிடைக்கும்.
உயிர் மீன் கிடைக்குன்னு எப்படி சொல்கிற?
அந்த போல் வலையில் எடுத்துட்டு இருக்காங்க மீனை.
வலையிலே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அதை தான் உயிர் மீனை தான் காமிக்க போகிறோம். காமிக்கலாமா?
ஆ, காமிக்கலாம்.
வாங்க அப்படியே போய் பார்த்துக்கிட்டு போவோம். மீன் பாருங்க, எல்லாம் உயிராகவே இருக்கும். நண்டு எல்லாம் சூப்பராக இருக்கும்.
பட்டை எடுக்க வந்தியா, மீன் வாங்க வந்தியா?
என்ன இருக்குது? பொருவா தானே இருக்குது, பண்ணா இருக்கா?
எல்லாம் தான் இருக்கு. எந்த உயிர்னா?
லாப்ஸ்டர்னு சொல்லுவோம், சிங்குறாள் இதுக்கு பேர் தமிழில். இந்த மீன் பார்த்தீங்கன்னா ஒரு கடல்லேருந்து ஒரு அரை மணி நேரத்தில் வரக்கூடிய மீன் தான் அது. இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் வந்து என்ன கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். சில டைம் இங்கேயுமே கம்மியாக இருக்கும். இந்த மீன் வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு ஃப்ரெஷ் மீன் வந்து உடனே நம்ம அதையும் வாங்கி அனுப்பலாம். அந்த மீனுமே டேஸ்ட்டாக இருக்குன்னு ரொம்ப பேர் வாங்கிட்டு நல்லா இருக்குங்கிறீங்க. இந்த மீனுமே அதே மாதிரி தான். எங்கள் ஏரியா, அதாவது நாகப்பட்டினம் எடுத்துட்டிங்கனாலே இந்த மீனாக இருந்தாலும் சரி அந்த மீனாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். சில பேர் நான் ஊர் பெருமைக்காக நான் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னா கிடையாதுங்க, உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன். டேஸ்ட் தான் எங்கள் ஊர் தான் வேறு லெவலாக இருக்கும். சரி வாங்க வீடியோ போவோம்.
எழுநூறுவா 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 எழுநூறு எழுநூறுவா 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 எழுநூறுவா.
அப்படியே பிரிச்சுக்கலாமே. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினேழு பதினேழு அஞ்சு ரூபா இருக்குது. இதில் வஞ்சிர மீன் மட்டும் எடுத்துட்டிங்கனாலே ஒரு பதினேழு மீன் பதினெட்டு மீன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து குழம்புக்குள்ள பொருவா பொடி, அப்புறம் அதில் பண்ணா மீன் எல்லாமே கலந்துருக்கு. இந்த மீன் எல்லாமே வந்து ரொம்ப புது மீன் தான். அதாவது கடல்லேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பிடிச்சிட்டு வந்து ஒரு நம்மளே இப்போ வலையிலேருந்து எடுத்தாங்க பார்த்திங்களா, அந்த மீன் தான் இது. கொஞ்சம் கூட அந்த ஐஸுங்கிறத கொஞ்சம் கூட அந்த ஐஸுங்கிற வாடையே இருக்காது இந்த மீனில். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மீன் வேணும்னாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது சில டைம் ரேட்டு கம்மியாக இருக்கும், சில டைம் கூட இருக்கும். ஆனால் ரொம்ப புது மீன் தான் இது. இந்த மீன் வந்து அது நீங்கள் சமைக்கும் போதே பக்கத்து வீட்டுக்குனா நல்லா வாசனை போகும், அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். வஞ்சிர மீன் வந்து டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக கேளுங்க, நான் அனுப்புகிறேன்.
எங்கள் ஊர் மீன் தான் கெத்து, மற்ற ஊர் மீன்லாம் வெத்து. பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வாங்கி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் எங்கள் ஊர் மீனை விடவே மாட்டீங்க, மறுபடியும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் சரிமிளா ஆண்டி வீட்டுக்கு அனுப்பியிருந்தோம், அவங்களுமே சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் பெங்களூர்லேருந்து அனுப்பியிருந்தோம், அவங்களுமே வீடியோ எடுத்து நல்லா இருக்குன்னு அனுப்பியிருக்காங்க.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
வணக்கம், நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோம். அசோக் அவர்கிட்ட மீன் வாங்கினோம். உண்மையிலேயே சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரொம்ப thanks first அசோக்கு. இன்னொரு விஷயம், மீன் அவ்வளோ வந்து க்ளீன் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. க்ளீன் பண்ணவங்களுக்கு thanks சொல்லுங்கள் ஃபர்ஸ்ட்டு. ரொம்ப நல்லா இருக்கு. நாங்கள் வரும்போது கட்டாயம் உங்கள் ஹோட்டலுக்கு வரோம்.
மேடம், உங்களுக்கு ரொம்ப thanks இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். நம்ம வந்து நீங்கள் சும்மா இல்லை, நீங்கள் காசு கொடுத்தீங்க, நம்ம மீன் அனுப்பணும். இருந்தாலும் அதை வந்து அதோடய குவாலிட்டி என்னன்றதை மாதிரி நீங்கள் வீடியோ பண்ணி அனுப்புகிறீங்க. அது ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் செஞ்ச குக்கிங்கும் என்னால் சாப்பிட முடியல, வேறு லெவலாக இருக்குது. பார்க்கும் போதே சூப்பராக இருக்குது மேடம். காணோன்னு தேடிட்டு இருக்கேன் நான். எனக்கு பொதுவாக தான் வேணும். நண்டோடல இருக்கு போல. இந்த இடத்துல வந்து இந்த ஆத்தா வந்து மீன் ஏலம் எடுத்துட்டாங்க. எடுத்து அவங்களோட சாக்கில் பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள், ஒவ்வொரு மீனாக எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு உயிர் நண்டை கையில் எடுத்துட்டாங்க, அது கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் அந்த ஆத்தா போட்டுட்டு ரொம்ப ஜாக்கிரதையாக எடுக்க ஆரம்பித்தாங்க. இது மாதிரி எல்லாமே இந்த இடத்த பொறுத்தளவுக்கு எல்லாம் உயிராக இருக்கும். ஆனால் மீன் வந்து பெரிய பெரிய மீன் ரொம்ப வருமானு கேட்டிங்கன்னா வராது. ஏன்னா இந்த போட் எல்லாமே நம்ம கடல்லேருந்து குறிப்பிட்ட தூரம் தாங்க போய் அங்கே வந்து இந்த மாதிரி உயிர் மீன்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. ஆனால் இந்த டயத்தில் வஞ்சிரை, இந்த ஒயிட் வாவெல்லாம் வந்து இந்த ஏரியாவில் நான் இப்போ தான் பார்த்துருக்கேன், இதுக்கு முன்னாடி பார்க்கல. இது ரொம்ப எல்லாமே ரொம்ப குவாலிட்டியான மீன் தான். இந்த இறால் வந்து எவ்வளோ ஏலம் போகுதுன்னு நீங்களே கேளுங்க. கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள்.
இரநூத்தம்பது ரூபா. முந்நூறு ரெண்டு பேர்.
மீன் வறுவல் ரெடி. முட்டை மசாலா, இது வந்து கனவா, இறால் ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ மீன் பெரிய மீன் ஒன்று எடுத்துருவாங்க. மீன் ரெடி. மீனை வச்சுருவோம். ஓகேவா? ஆ போடுங்க போடுங்க, மண்டையை போடுங்க, பெரிய மண்டையாக போடுங்க. ஆ போடுங்க. ஆ மீன் மண்டையை இறக்கி விடுங்க அப்படியே. ஆ நம்ம ஹோட்டல் வச்சுருக்கோம். நம்ம ஹோட்டல் எங்கே வச்சுருக்குன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் வந்து வெளியூர்லேருந்து வேளாங்கண்ணின்னு சொன்னால் தான் தெரியும். நாகப்பட்டினம்னு சொன்னால் கூட ரொம்ப பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் தாங்க வேளாங்கண்ணி இருக்குது. பக்கத்துலேயே Nagore தர்கா. நம்ம மெயின் ரோட்டில், Nagore மெயின் ரோட்லேயே வச்சுருக்கோம். நம்ம ஹோட்டலோட பேர் பார்த்திங்கன்னா Nagore ஆண்டவர் மெஸ் வச்சுருக்கோம். அசல் வீட்டு சுவையிலே இருக்கும் நம்ம சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பாடை நம்ம சொல்கிறதோட வந்து சாப்பிட்டவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் புதுசாக வந்தாலும் நம்ம ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அன்றைக்கி நம்ம இந்த மாதிரினா மீன்னா விதவிதமாக செஞ்சு வச்சோம். நம்ம ஹோட்டல்லே நம்மளுக்கே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு உட்காந்து வாழை இலையை வச்சுட்டு ஃபுல்லாக உட்காந்து பார்த்திங்கன்னா கனவா, இறால், அந்த மீன் எல்லாமே வந்து வச்சுட்டு நம்ம சாப்பிட ஆரம்பித்தோம். நம்ம ஹோட்டலை பொறுத்தளவுக்கு இந்த சாப்பாடு எப்பொழுதுமே இருக்கும். நண்டு இருக்கும், இறால் இருக்கும்.
நாகூராண்ட ஒரு மிஸ்ஸில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு சாப்பாடு, பிரியாணி, பொட்டி சோறு, புலவு எல்லாமே இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலில் சைடிஷும் நிறையா இருக்கும். நண்டு, இறாலு, மீன். நம்ம Nagore நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம ஹோட்டல் நம்பரை நாங்கள் தரோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்காது, வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். சைவம் அசைவம் ரெண்டுமே இருக்குது. நம்ம ஹோட்டலுக்கு வந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பாடெலாம். நாகூர்லேயே பெஸ்ட்டு ஹோட்டல்லாம் நம்ம ஹோட்டல் தான். அதே மாதிரி நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்கன்னா நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஃபிஷ் வேணுமோ நீங்கள் பிஃபோராகவே சொல்லிட்டீங்கன்னா செஞ்சு வச்சுருவோம். அதுமாதிரி ஃபிஷ்ஷுமே வீட்டில் செய்கிற மாதிரி ரொம்ப எங்கள் பாட்டியோட கைப்பக்குவமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து வீடியோ பார்க்குறவங்க வேளாங்கண்ணிக்கு வந்தாலோ பக்கத்தில் Nagore தர்காவுக்கு வந்தாலோ இப்போ நம்ம நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் வந்தாலே நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்குன்னு அதை முன்னாடியே சொல்லிடுங்க. முத நாள் என்கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சாப்பாடு வேணும்னா அந்தந்த மீனாக இருந்தாலும் சரி, இறால், நண்டு எல்லாமே நம்ம அசல் வீட்டு சுவையிலே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் நிறைய பேர் நம்ம வீடியோவில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதே நம்ம ஒரு சாப்பிட்டவங்க ரிவ்யூ நம்ம போட்டிருக்கோம். நிறைய பேர் சொல்லி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம ஹோட்டலில் வந்து நீங்கள் ஒன்றும் விசாரிக்க வேணாம். இங்கே எங்கே இந்த மாதிரி மீன் சாப்பாடு இருக்குதுன்னு நீங்கள் விசாரிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஹோட்டலுக்கு அமுச்சு விட்ருவாங்க. நம்ம ஹோட்டலை பொறுத்தளவுக்கு வீட்டில் சாப்பிட்ட மாதிரியே தான் இருக்கும், ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.